Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
இனிய நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கங்கள். வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா மக்களவை, மாநிலங்களவை இரண்டு அவைகள்லையும் நிறைவேற்றப்பட்டிருக்குங்க. இது ஒரு திருப்பு முனை, வெளிப்படைத்தன்மையோடு இனி எல்லாமே இருக்கும் அப்படின்னு பாசிட்டிவா தெரிவிச்சிருக்காரு பிரதமர் Modi. அதே நேரத்தில் இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அப்படின்னு எதிர்க்கட்சிகள் கண்டிக்கிறாங்க. முக்கியமாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படும் அப்படின்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் அறிவிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் இந்த சட்டத்திருத்த மசோதாவுக்கு எதிராக அதிமுகவும் வாக்களிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் தவெகவும் தமிழ்நாட்டில் போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க இந்த மசோதாவுக்கு எதிராக. இதில் சில அணுகுமுறைகள் மூலமாக, தன்னுடைய ஆக்ஷன்கள் மூலமாக Amitshah வுக்கும் சில மெசேஜை தட்டி விட்டு இருக்கிறார் எடப்பாடிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஸ்டாலினுடைய அதிரடி, குறிப்பாக நள்ளிரவில் போடப்பட்ட ஸ்கெட்சுக்கு அதிகாலையிலேயே பதிலடி கொடுத்திருக்காரு அப்படின்னும் திமுகவினர் தெரிவிக்கிறாங்க. இரண்டு பேரையும் டார்கெட் செய்வதன் மூலமாக Vijay க்கும் சில லாபங்கள் இருக்கு, உணர்வுபூர்வமான லாபங்கள் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ ஆள் ஆளுக்கு இதற்கு பின்னாடி சில அரசியல் கணக்குகளோடு இருக்காங்க இல்லையா? அவங்களுடைய டிராவல் எதை நோக்கி சக்சஸ் ஆகுமா, ஒர்க் அவுட் ஆகுமா, அவங்களுடைய வியூகங்கள் என்ன உள்ளிட்ட பலவற்றையும் இன்றைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸில் அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். 14 மணி நேர விவாதம், நள்ளிரவில் நிறைவேறிய வக்பு சட்ட திருத்த மசோதா, வாக்குப்பதிவு பரபரப்பு மினிட்ஸ். இந்த புதிய நிதியாண்டு அரசியல் ரீதியாக கூடுதல் பரபரப்போடு தான் தொடங்கியிருக்குங்க. முக்கியமாக மக்களவை, மாநிலங்களவை இரண்டு அவைகளையும் நிறைவேற்றப்பட்ட வக்பு சட்ட திருத்த மசோதா இது இஸ்லாமியர்களுடைய அனைத்து பிரிவினருடைய நலன்களையும் பாதுகாக்கக்கூடிய, காக்கக்கூடிய ஒரு மசோதா தாங்க அப்படிங்கிறாங்க பாஜக மற்றும் அவர்களுடைய என்டிஏ கூட்டணி கட்சியினர். மிக முக்கியமாக வக்பு அமைப்பு இதற்கு முன்பு இஸ்லாமிய பெண்கள், முஸ்லீம் ஏழைகள், முஸ்லீம்களுடைய நலன்களுக்கு எதிராக இருந்தது, வெளிப்படைத்தன்மையே இல்லாமல் இருந்தது. தற்போதைய இந்த வக்பு சட்ட திருத்த மசோதா வெளிப்படைத்தன்மை நிறைந்தது, இஸ்லாமியர்களுக்கு உண்மையிலேயே பயன் கொடுக்கக்கூடிய சட்ட திருத்த மசோதா தாங்க இது அப்படிங்கிறாரு, பெருமிதத்தோடு தெரிவிக்கிறாரு பிரதமர் திரு நரேந்திர Modi. அதே நேரத்தில் இது வக்பு சொத்துக்கள் மீதான இஸ்லாமியர்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒரு நோக்கமாக கொண்டிருக்கிற வக்பு சட்ட திருத்த மசோதாங்க. இது நம்முடைய அரசியல் அமைப்புக்கும் எதிரான ஒன்று அப்படின்னு கடும் கண்டனங்களையும் பதிவு செய்கிறாங்க எதிர்க்கட்சிகள். சரி, வக்பு வாரியம்னா என்ன, அவங்களுடைய சொத்துக்கள் எப்படி, அவங்களுடைய கட்டமைப்பு எப்படி இருக்குது, அதனுடைய பின்னணிகள் வரலாறுகள் என்ன என்பது குறித்து விரிவாகவே சில மாதங்களுக்கு முன்னாடி நம்ம ஒரு காணொலியை பதிவு செஞ்சுருக்கோம்.
கமெண்ட் பகுதியில் முதல் கமெண்ட்டாக அந்த காணொலியுடைய லிங்கை நம்ம பதிவு செஞ்சுருக்கோம். தவறாமல் அதை கிளிக் பண்ணி முழுமையான பின்னணியை தெரிஞ்சுக்கலாங்க. சரி, இப்போ எப்படி வக்பு சட்ட திருத்த மசோதா நிறைவேறியது? முக்கியமாக ஃபர்ஸ்ட் மக்களவை பார்க்கலாம். மக்களவையிலையும் நீண்ட பல மணி நேரம் விவாதங்கள் நடந்தது. அட்லாஸ்ட் வாக்குப்பதிவு. அதில் மக்களவையில் இந்த சட்ட திருத்த மசோதாவுக்கு பாஜக அவங்க கொண்டு வந்த இந்த சட்ட திருத்த மசோதாவுக்கு ஆதரவாக 288 வாக்குகள் பதிவாகியிருக்கு. அதே நேரத்தில் எதிர்த்து 232 வாக்குகள் பதிவாகியிருக்கு. டிஃபரன்ஸ் பார்த்தோம்னா 56 தாங்க. மக்களவையை தொடர்ந்து மாநிலங்களவை ராஜ்யசபா அங்கேயும் பார்த்தோம்னா இந்த வாக்கெடுப்பு நடந்தது. மாநிலங்களவையை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 236 உறுப்பினர்கள். அதில் ஒரு மசோதா நிறைவேறணும் அப்படின்னா யார் கொண்டு வராங்களோ அவர்களுக்கு ஆதரவாக குறைந்தது 119 எம்பிக்கள் வேணுங்க. அந்த வகையில் பாஜகவுக்கு எடுத்துக்கிட்டோம்னா மாநிலங்களவையில் 98 எம்பிக்கள் இருக்காங்க. அதற்கடுத்து அவங்களுடைய கூட்டணி கட்சியான ஐக்கிய ஜனதா தளம், தெலுங்கு தேசம், தேசியவாத காங்கிரஸ், சிவசேனா, அப்புறம் ராஷ்டிரியா லோக்தள் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளுடைய ஆதரவோடு கிட்டத்தட்ட 122 பேர் அவங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க. ஸோ மாநிலங்களவையில் வாக்குப்பதிவு எப்படின்னா அதில் இந்த மசோதாவை ஆதரித்து 128 பேர் வாக்குப்பதிவு செஞ்சுருக்காங்க. எதிர்த்து 95 பேர் தங்களுடைய வாக்கை பதிவு செஞ்சிருக்காங்க. இங்கே டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 33 எம்பிக்கள். இங்கும் கிட்டத்தட்ட 14 மணி நேரத்துக்கு மேலாக கடும் விவாதங்கள் இந்த மசோதாவை ஒட்டி இருந்ததுங்க. பல மணி நேரம் நீண்டது. அட்லாஸ்ட் நள்ளிரவு, இல்லை இப்படியும் சொல்லலாம், அதிகாலை சுமார் 2:30 மணி அளவில் இந்த மசோதா நிறைவேறியது. மக்களவை, மாநிலங்களவை இரண்டு அவையிலையும் நிறைவேறியது. இதில் முக்கியமாக அதிமுக எதிர்த்து வாக்களிச்சிருக்காங்க. டெல்லியின் எக்ஸ்பெக்டேஷன், தம்பிதுரையுடன் நீண்ட நேர டிஸ்கஷன், வக்பு சட்ட திருத்த மசோதா, எடப்பாடியை சுற்றிய பரபரப்பு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மக்களவையில் அவங்களுக்கு பலம் இல்லைனாலும் மாநிலங்களவையில் 4 எம்பிக்கள் அதிமுகவுக்கு இருக்காங்க. திரு thambi durai, திரு CV Shanmugam, திரு சந்திரசேகரன், திரு தர்மர், 4 எம்பிக்கள். இவர்களுடைய நிலைப்பாடு என்ன? இந்த கேள்வி பெரிய அளவில் எழுந்ததுங்க. ஏன்னா கடந்த மார்ச் 25ஆம் தேதி தான் உள்துறை அமைச்சரான திரு Amitshah வை டெல்லியில அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு edappadi palaniswami தன்னுடைய மாஜிக்கல் டீமோடு போய் சந்திச்சாரு. அதுக்கப்புறம் பாஜக அதிமுக கூட்டணி ஏறக்குறைய உறுதியாகிடுச்சு அப்படின்லாம் தகவல்கள் வந்தது இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை அதிமுக ஆதரிக்குமா எதிர்க்குமா? ஆதரிக்கலைன்னா பாஜகவுடைய எதிர்ப்பை சம்பாதிக்கும், ஆதரித்தால் இஸ்லாமிய சமூக மக்களுடைய எதிர்ப்பை சம்பாதிக்கும். இங்கே குறிப்பாக தமிழ்நாட்டில் தேர்தல் நெருங்குற நேரத்தில் பல்வேறு சிக்கல்கள் எழலாம், வாக்கு வங்கியில் சேதாரம் ஏற்படும். இப்படி ஒரு முக்கியமான ஒரு கட்டம்ங்க. ஸோ என்ன நிலைப்பாடு எடுக்கலாம் அப்படின்னு தீவிரமான ஆலோசனைகளும் ஓடினதுங்க. அதற்கு முன்னதாக திரு thambi durai அவங்களும் நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களும் சந்தித்து பேசினாங்க. அவங்களுடைய ஆதரவு உள்ளிட்ட பல விஷயங்களும் கேட்கப்பட்டது அப்படின்லாம் தகவல்கள் வந்தது. இன்னொரு பக்கம் அவசர அவசரமாக திரு CV சண்முகத்தை திரு Amitshah சந்தித்ததாகவும் தகவல்கள் வட்டமடித்தது. இதில் அதிமுகவுடைய ஆதரவை பெற்றுவிட்டால் இங்கே தமிழ்நாட்டிலும் முழுமையான ஆதரவு கிடைச்சது போல பாஜக கூட்டணிக்கு அப்படின்னு பாஜகவும் கணக்கு போட்டுட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் இங்கே எடப்பாடி அவரும் சீனியர்களிடமும் இன்னொரு பக்கம் thambi durai அவர்கிட்டையும் என்ன மாதிரி நம்ம நகர்வை முன்னெடுக்க போகிறோம் அப்படின்னு தீவிரமான ஆலோசனைகளை ஈடுபட்டாங்க. அட்லாஸ்ட் அவர் எடுத்த முடிவு இன்னொரு பக்கம் டெல்லிக்கு தட்டிவிட்ட மெசேஜாகவும் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். 4 காரியங்கள் Amitshah வுக்கு எடப்பாடி தட்டிவிட்ட மெசேஜ். Smart move. நம்ம முன்னவே சொன்னது போலதாங்க, வக்பு சட்ட திருத்த மசோதாவை ஆதரித்து வாக்கு செலுத்தலாமா இல்லை எதிர்த்து வாக்கு செலுத்தலாமா, அப்படி இல்லைன்னா வாக்களிக்காமலே நாம் சென்று விடலாமா அப்படின்னு 3 வகைகள்லையும் அதிமுகக்குள்ளார தீவிர ஆலோசனைகள் நிகழ்ந்ததுங்க. அட்லாஸ்ட் வக்பு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக தங்களுடைய வாக்குகளை செலுத்தினாங்க அதிமுகவுடைய எம்பிக்கள். குறிப்பாக எம்பி thambi durai, இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இஸ்லாமியர்கள் அடர்த்தியாக வாழ்கிறார்கள். அவங்களுடைய பாதுகாப்பின் மீது கூடுதல் நலன் கொண்ட கவனம் கொண்ட ஒரு கட்சி தான் எங்களுடைய அதிமுக. எனவே அதிமுகவுடைய கோரிக்கையை மத்திய அரசாங்கம் கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னு வேண்டுகோள் விடுத்து தன்னுடைய உரையை முடிச்சிருந்தாரு. மாநிலங்களவையில் சுமார் ஒரு 2 நிமிட உரை தான் அப்படிங்கிறாங்க அதிமுகவினர். சரி, ஏன் எதிர்த்து வாக்களிக்கணுங்கிற இந்த முடிவுக்கு வந்தாங்க? அதிமுகவுடைய சீனியர்கள், முன்னாள் அமைச்சர்கள் சிலர்கிட்ட விசாரிச்சாங்க. 1, இஸ்லாமிய சமூகத்தின் மீது அவர்களுடைய நலன்கள் பாதுகாப்பு மீது முழுமையான அக்கறை. 2, தமிழ்நாட்டில் அடர்த்தியாக இஸ்லாமியர்கள் இருக்காங்க. போன முறை பாஜக கூட்டணியில இருந்ததாலேயே சிறுபான்மையினர்களுடைய வாக்குகளை அதிமுகவால் பெற முடியல. இதை காரணம் காட்டியே திமுக சிறுபான்மையினர்களுடைய வாக்குகளை முழுமையா அறுவடை செஞ்சிட்டு இருந்தாங்க. இதை தடுக்கணும். அதே நேரத்தில் எதிர்பார்த்த கூட்டணி எதுவுமே அமையாததால மறுபடியும் பாஜகவோடு நெருங்க வேண்டிய ஒரு சூழல் கட்டாயம். அப்ப மீண்டும் சிறுபான்மையினர்களுடைய எதிர்ப்பை அதிமுக சம்பாதிக்குமோ அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அந்த ஆபத்தும் இருக்கு. ஸோ ஒரு இக்கட்டான சூழல். அதை ஒட்டி தான் நீண்ட நேர ஆலோசனைகளும் ஓடினது. எங்களுடைய தலைமையில சீனியர்கள்லாம் ஆலோசனைகள் செஞ்சாங்க. அதில் தான் எதிர்த்து வாக்களிக்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கப்பட்டது. இதன் மூலமாக எடப்பாடி அவர்கள் உணர்த்துவது தான் இந்த மூன்றாவது பாயிண்ட்டு. பாஜகவோடு நெருங்கினாலும் கூட சிறுபான்மையினர்களுடைய நலன், இஸ்லாமியர்களுடைய நலன் பாதுகாப்பு என்கிற போது கொள்கை சார்ந்து நாங்கள் நிற்கிறோம் அப்படிங்கிறத மறுபடியும் பதிவு செஞ்சாங்க. இதில் போன வாரத்தில் வக்பு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் இயற்றினார் முதலமைச்சர் திரு MKstalin. அந்த தீர்மானத்தை ஆதரித்தது அதிமுக. இதை பெரிதாக எதிர்பார்க்கல திமுக. அந்த நேரத்தில் தான் Amitshah அவர்களுடனான அந்த சந்திப்பும் நிகழ்ந்திருந்தது. இந்த நிலையில தான் வக்பு சட்ட திருத்த மசோதா இது மாநிலங்களவையில் வந்தப்ப அதிமுக ஆதரித்து வாக்கு செலுத்தினா அதை வைத்து அதிமுகவுக்கு எதிரான அரசியலை செய்யலாம் அப்படிங்கிறது திமுகவுடைய ஒரு திட்டமா இருந்தது. ஸோ அதையும் தற்போது முறியடிச்சிருக்காரு எங்களுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி. இதற்கடுத்து ஐந்தாவதாக, பாஜகவோடு நெருங்கினாலும் அது தேர்தலுக்கான ஒரு கூட்டணி தான், கொள்கையில நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். திமுக கொடுத்த வாக்குறுதிகளை, சிறுபான்மையினர்கள் நலன்கள் குறித்த வாக்குறுதிகளை ஒழுங்கா நிறைவேற்றவே இல்லை, நாங்க நிறைவேற்றுவோம் அப்படின்னு இதன் மூலமாக குறிப்பால உணர்த்துகிறார் எடப்பாடி. மேலும் தேர்தலுக்கான கூட்டணியாக இருப்போம், வேற எந்த வகையிலையும் உங்களிடம் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம் அப்படிங்கிறதையும் டெல்லிக்கு மெசேஜாகவும் தட்டி விட்டிருக்காரு. அதுதான் எடப்பாடி அவர்களுடைய மூவ். இந்த நகர்வின் மூலமாக புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க அதிமுகவுடைய சீனியர் சீனியர் தலைவர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள். வக்பு சட்ட திருத்த மசோதா நள்ளிரவு ஸ்கெட்ச், 7 மணி நேரத்தில் பதிலடி. இது ஸ்டாலினின் கணக்கு. ஏப்ரல் 2ஆம் தேதி மக்களவையில், அதாவது ஏப்ரல் 3ஆம் தேதி அதிகாலை நேரத்தில் 288 வாக்குகள் ஆதரவோடு இந்த மசோதா நிறைவேறியது இல்லைங்களா? இந்த நள்ளிரவு நேரத்திலும் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருந்தாங்க பல்வேறு கட்சியினரும். மிக முக்கியமாக தமிழ்நாடு முதலமைச்சர் திரு MKstalin சீனியர்ஸுகளோடு, சீனியர் அமைச்சர்களோடு என்னங்க விவாதங்கள் ஓடிக்கொண்டிருக்கு அப்படின்னு ஆலோசனை நடத்திக்கிட்டே இருந்தார். ஏன் இந்த அளவுக்கு கூடுதல் ஆர்வத்தை இதில் காமிச்சாங்க அப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம் மற்ற மசோதாக்கள் போல கிடையாது. இது சிறுபான்மையினர்கள், இஸ்லாமியர்களுடைய பாதுகாப்பு நலன்கள் சம்பந்தப்பட்டது. இதுல பாஜகவுடைய கூட்டணி கட்சிகள், இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா திரு சந்திரபாபு நாயுடு, திரு நிதிஷ்குமார் உள்ளிட்ட அவர்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும் அப்படின்னு யோசனைகள் இருந்தது. ஏன்னா பாஜகவுக்கு அப்படின்னு இங்க தனிப்பெரும்பான்மை மாநிலங்களவையில கிடையாது. ஸோ கூட்டணி கட்சியினர் எதிரான நிலைப்பாடு எடுத்தா இந்த மசோதா தாக்கல் ஆகாது. இதுல ஆந்திராவில் தேர்தல் முடிஞ்சிருச்சு, ஆனா பீகார்ல சட்டமன்ற தேர்தலும் வர இருக்கு. அதனால அவங்களுடைய நிலைப்பாடுகள் என்ன அப்படிங்கிறது பெரும் எதிர்பார்ப்பை கூட்டி இருக்கு. அவங்க கொஞ்சம் மாத்தி இருந்தா பாஜகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியா இருந்திருக்கும். அதனால தான் என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்க அப்படின்னு ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ரிப்போர்ட்டுகளையும் கேட்டபடி இருந்தாரு. அதை ஒட்டி நம்முடைய ஆட்டத்தையும் நம்ம ஆடலாம் அப்படிங்கிறதா மு.க. ஸ்டாலினுடைய ஒரு நிலைப்பாடா இருந்ததுங்க. அதுக்கப்புறம் தான் மிட் நைட்ல வாக்கெடுப்பு நடந்து அந்த மசோதாவும் மக்களவையில நிறைவேறியதுங்க. உடனடியாக இதற்கு பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அமைச்சர்களுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக தான் அடுத்த தினம் காலையிலேயே கருப்பு பேட்ச் வந்து அணிஞ்சிட்டு வரலாம் அப்படிங்கிற அந்த முடிவு எடுத்தாங்க. தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கருப்பு பேட்ச் அணிந்தபடி தான் அவங்க பங்கெடுத்துக்கிட்டாங்க. மேலும் திமுகவுடைய எம்பிக்களும் கருப்பு பேட்ச் அணிந்துக்கிட்டாங்க, கருப்பு ஆடையை அணிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ நள்ளிரவு நேரத்திலேயே நீங்கள் ஒரு மசோதாவை தாக்கல் செய்கிறீங்கன்னா அதிகாலை நேரத்திலேயே நாங்கள் இதை எதிர்க்கிறோம் அப்படின்னு ஒட்டுமொத்தமான இந்தியாவுக்கும் உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த கருப்பு பேட்ச் எதிர்ப்பையும் பதிவு செஞ்சாரு மு.க. ஸ்டாலின். இதற்கு அடுத்ததா வக்பு சட்ட திருத்த மசோதாவுக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கண்டனங்களையும் பதிவு செஞ்சாரு. உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்போம் அப்படின்னு அங்கேயே அறிவிப்பும் செய்தாரு. இதன் மூலமாக பாஜக எதிர்ப்பு என்பதுல உறுதியா இருக்கும். இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினர்கள், இஸ்லாமியர்கள், எளிய மக்களுக்கு நேரடி எதிரி பாஜக தான் என்பதையும் பதிவு செய்கிறாங்க. மூன்றாவதாக தமிழ்நாட்டிலும் பாஜக எதிர்ப்பு வாக்குகளை அறுவடை செய்கிறாங்க. அகில இந்திய அளவிலும் பாஜகவுக்கு எதிரான ஒரு அணியை கட்டி கொண்டிருக்காங்க இல்லையா இந்தியா கூட்டணி. மேலும் பல்வேறு மாநிலங்கள்லையும் சில நகர்வுகளை தீவிரப்படுத்துகிறாங்க இல்லையா, அதை இந்த செயல்கள் மூலமாகவும் வலுப்படுத்துகிறாங்க. நான்காவதாக உள்ளீடாக இருக்கக்கூடிய அகில இந்திய அளவில் ஸ்டாலினுடைய இமேஜ் உயர்வது. ஐந்தாவதாக இந்தி திணிப்பு, மும்மொழி கொள்கை திட்டம், தொகுதி மறுசீரமைப்பு என்கிற பெயரில் மாநில உரிமைகள் பறிப்பு, அதோடு வக்பு சட்ட திருத்த மசோதா இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்று இதன் மூலமாக பல்வேறு வர்க்கத்தினருடைய ஆதரவையும் தங்கள் பக்கம் திருப்ப முடியும், பாஜகவுக்கு எதிராகவும் திருப்ப முடியும் அப்படிங்கிறதும் மு.க. ஸ்டாலினுடைய ஒரு கணக்கா இருக்கு. முக்கியமா ஏப்ரல் 6ஆம் தேதி தமிழ்நாட்டுக்கு வராரு பிரதமர் திரு நரேந்திர Modi. அவர் தமிழ்நாட்டுக்கு வருவது தேசிய செய்தி ஆவதற்கு முன்பாக வக்பு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருப்பதன் மூலமாக திமுகவுடைய பதிலடியை தேசிய செய்தியாகவும் மாற்றியிருக்காங்க. இது ஒரு வகையில் ரிவெஞ்ச் தான். இதுதான் இந்த வேகத்துக்கான பின்னணி அப்படின்னு எல்லாவற்றையும் பகிர்ந்துக்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சீனியர் லீடர்ஸ். வக்பு சட்ட திருத்த மசோதா attack BJP target DMK, work out ஆகுமா Vijay இன் மூவ் 4? வக்பு சட்ட திருத்த மசோதா இரண்டு அவைகள்லையும் நிறைவேறி இருக்கு இல்லைங்களா? இதற்கு எதிராக நாங்கள் போராடுவோம் அப்படின்னு ஏற்கனவே தவெகவுடைய தலைவர் திரு Vijay அறிவிச்சிருந்தாரு. அதற்கேற்ற மாதிரியே இன்றைக்கு ஏப்ரல் 4ஆம் தேதி தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்லையும் போராட்டங்களை முன்னெடுத்தது தவெக. இங்கே சென்னையிலையுமே தவெகவுடைய பொதுச் செயலாளரான திரு ஆனந்த் பல பக்கமும் பல்வேறு பகுதிகளிலையும் நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம், பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய நலன்கள் மீது அக்கறை கொண்ட ஒரே கட்சி தவெக தான் அப்படின்னு வக்பு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக எல்லா பக்கமும் முழங்கியபடி இருந்தார். தாவேக்காவினரும் பல்வேறு இடங்கள்லையும் தீவிரமாக போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. இதன் மூலமாக இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினர்கள் மீதான உண்மையான அக்கறை கொண்ட கட்சி தவெக என்பதை பதிவு செய்கிறாரு. முக்கியமாக Vijay திமுக மட்டுமே ஒன்லி டார்கெட்டுன்னு பண்ணிட்டு இருக்காரு, பாஜகவை டார்கெட் செய்வதே இல்லை, தாவேக்காவே பாஜகவுடைய பி டீம் தான் அப்படின்னு தொடர்ந்து ஒரு புகார் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கு இல்லையா? அதை இப்படியான போராட்டங்கள் மூலமாக உடைக்க முயற்சி. ஏற்கனவே தமிழ்நாடு என்றாலே மோடிஜி உங்களுக்கேன் அலர்ஜி அப்படின்னு கேட்டிருந்தார் இல்லையா? இப்ப இரண்டாவது களத்துல இரண்டு ஆளுங்கட்சிகளையும் பாஜக திமுக எதிர்ப்பதன் மூலமாக ரெண்டு பேரும் தவறானவர்கள். ஸோ மாற்று சக்தியாக மறுமலர்ச்சியை உருவாக்கக்கூடிய ஒரு கட்சி தான் தவெக அப்படின்னு இந்த ஓராண்டும் மக்களுடைய மனசுல பரப்புரையின் மூலமாக அவங்க அபிமானத்தை பெற முடியும், அவங்களுடைய ஆதரவையும் பெற முடியும். ரெண்டு பேரையும் எக்ஸ்போஸ் செஞ்சு சரியான சக்தி தாங்கள் தான் அப்படின்னு நிறுவவும் நிரூபிக்கவும் இது ஒரு வாய்ப்பு அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் இதுக்கு முன்னாடி திமுக பாஜக எதிர்ப்புல களத்துல போட்டியாக இருந்தது அதிமுக. ஆனா இப்போ அவங்களும் பாஜகவோடு நெருங்குறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த மசோதாவை எதிர்த்து வாக்கு செலுத்தினாலும் கூட வேண்டுகோள், எங்களுடைய கோரிக்கையை நீங்க பரிசீலனை பண்ணுங்க என்கிற ரீதியில சாஃப்ட் டோன்லயே தான் அதிமுகவுடைய நகர்வு இருக்கு பாஜக கிட்ட. ஸோ அதிமுகவை தொடரமோ இல்லையோ, ஆனால் பாஜகவை இறங்கி அடிக்கலாம், திமுகவையும் இறங்கி அடிக்கலாம். இதன் மூலமாகவே அதிமுகவையும் இன்னொரு பக்கம் எக்ஸ்போஸ் செஞ்சது போல இருக்கும். நமக்கான வாய்ப்பு இப்போ அதிகமாக இருக்கு, பிரகாசமாக இருக்கு அப்படின்னும் கணக்கு போடுறாங்க. இதற்கு அடுத்து தான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கட்சி, பனையூர் பார்ட்டி அப்படின்லாம் விமர்சனங்கள் வந்தபடி இருக்கு இல்லையா? அவை எல்லாவற்றையும் உடைக்கக்கூடிய வகையில தான் இப்போ தீவிரமாக மக்களை நோக்கி மக்களுக்கான போராட்டங்களையும் முன்னெடுத்து கொண்டு இருக்கோம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டையே இறங்கி அடிக்கிறோம். இங்கே தமிழ்நாட்டில் நாங்கள் அடிக்கின்ற அடி அங்கே டெல்லி கோட்டையிலையும் எதிரொலிக்குங்க. அது சென்னை கோட்டையும் எங்கள் வசமாக்கும் 2026 அப்படின்னு ரைமிங்காக அடிக்கிறாங்க தவெகவுடைய இளம் இளம் நிர்வாகிகள். இப்படி பல்வேறு கணக்குகளோடு Vijay அடுத்தடுத்த ஸ்டெப்ஸுகளை நம்பிக்கையோடு எடுத்து வைத்தாலும் கூட வெறும் திரை கவர்ச்சி, சினிமாவில் கிடைத்த அந்த ஆதரவை நம்பி மட்டுமே அரசியலில் வெற்றி பெற்று விட முடியாது. குறிப்பாக களத்துக்கு வராம முழுமையான ஆதரவை பெற முடியாது. அதுவும் கடுமையான விமர்சனத்தின் மூலமாக அந்த உண்மையும் புரிஞ்சிக்க தொடங்கிட்டாங்க. அதனால தான் இப்ப தீவிரமாக மக்களை நோக்கியும் பயணிக்கிறாங்க. இந்த ஓராண்டும் இப்படியான போராட்டங்கள் தவெகவை நோக்கி நிறைய பேரை கொண்டு வரும், உறுப்பினர்களை கொண்டு வரும், மக்களுடைய ஆதரவை திருப்பும். அப்புறம் இந்த போராட்டத்துல தான் யார் உண்மையாக உறுதியாக போராடுறாங்க, கட்சிக்காக நிற்கிறாங்க அப்படிங்கிறதையும் பரிசோதனை செஞ்சுக்கலாம். நெருக்கடியை பார்த்து விலகி போறவங்களையும் இந்த போராட்டம் அடையாளம் காட்டிரும் அப்படிங்கிறதும் Vijay உடைய ஒரு கணக்காக இருக்குங்க, நம்பிக்கையாகவும் இருக்கு அப்படிங்கிறாங்க அதே அதே இளம் நிர்வாகிகள். வலுக்கும் எதிர்ப்பு, உணரும் Modi, ஆட்டத்தை மாற்றும் Amitshah. தங்களுடைய ஆட்சி காலத்துல ஒவ்வொரு அஜெண்டாவையும் நிறைவேற்றியபடியே வராங்க. குறிப்பாக மூன்றாவது முறை ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அதுல முக்கியமாக வக்பு சட்ட திருத்த மசோதா இதை கையில் எடுத்தாங்க. இப்ப இரண்டு அவைகளையும் நிறைவேற்றிட்டாங்க. இருந்தாலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஆதரவுங்கிறது இல்லை. இப்போ மக்களவை எடுத்துக்கிட்டோம்னா 288 ஆதரவு, எதிர்ப்பு 232, வெறும் 56 மட்டும்தான் இடைவெளி. அப்புறம் மாநிலங்களவையில் 128 ஆதரவு, 95 எதிர்ப்பு, இதுலேயும் இடைவெளின்னு பார்த்தோம்னா வெறும் 33 எம்பிக்கள் தான். இது மட்டும் இல்லாமல் தங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியான திரு நிதிஷ்குமார் அவருடைய பார்ட்டியிலேயே 2 முக்கியமானவர்கள் இந்த வக்பு சட்ட திருத்த மசோதாவுக்கு திரு நிதிஷ்குமார் ஆதரவு தெரிவிச்சிட்டாரு. அதனாலேயே இதை எதிர்த்து அவங்க ராஜினாமாவும் செஞ்சிருக்காங்க. இங்க தமிழ்நாட்டிலும் கடுமையான எதிர்ப்பு, அப்புறம் 4 திசைகளில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்கள்ல இருந்தும் எதிர்ப்புகளும் அதிகமாக இருக்கு. இவை எல்லாமே பாஜகவுக்கு எச்சரிக்கை கொடுப்பதாகவும் இருக்கு. ஸோ தங்களுடைய ஆட்டத்தை கொஞ்சம் மாற்றி ஆடவும் திட்டமிடுறாங்க. குறிப்பாக உள்துறை அமைச்சரான திரு Amitshah அவருடைய டீம்ங்க. நேரடியாக ஒன்றை வேகமாக கொண்டு வருவதை விட ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஏற்ப முதல்ல பாஜகவை வலுப்படுத்தணும். அங்கே இருக்கக்கூடிய மாநில அரசியலை அங்கே மாநிலத்தில் செல்வாக்காக இருக்கக்கூடிய பாஜக ஆளாத மாநிலங்களில் செல்வாக்காக இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளோடு கை கோர்ப்பது, அவர்களுடைய தயவில் பாஜகவை அங்கு வேர் பரப்புவது, அதன் மூலமாக பாஜக கொள்கைக்கு எதிரான மனநிலையை ஒவ்வொரு மாநிலங்களுக்கு உள்ளேயும் மாற்றுவது அப்படின்னு ஒரு மெகா பிளானோடு தங்களுடைய ஆட்டத்தையும் மாற்றி ஆட தொடங்குறாங்க Amitshah வுடைய டீம். அதற்கேற்ற மாதிரி தான் இங்கே தமிழ்நாட்டிலும் அதிமுகவோடு நெருங்குறாங்க அப்படின்னு இந்த பின்னணிகளையும் பகிர்ந்துக்கிறாங்க பாஜகவுடைய முக்கியமான லீடர்ஸ். அடி இடி ஏன்னா புது டைட்டிலாக இருக்கே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதான் சொல்ல வரேன். சமீபத்தில் மக்களவையில் சமாஜ்வாடி பார்ட்டியுடைய எம்பி திரு akilesh yadav அவர் பேசுகிறப்ப, உலகத்திலேயே மிகப்பெரிய கட்சின்னு சொல்லிக்கிறாங்க பாஜக, ஆனால் அவங்களுடைய தேசிய தலைவரை கூட தேர்வு செய்ய முடியலையே, தவிக்கிறாங்களே அப்படின்னு அவர் ஒரு அட்டாக்கை செஞ்சிருந்தாருங்க சிரிச்சுக்கிட்டு. இதற்கு பதில் கொடுக்குற வகையில் உள்துறை அமைச்சரான திரு Amitshah அவரு சிரிச்சுக்கிட்டே பதில் சொன்னார். ஆமாங்க, ஒரு குடும்பத்துடைய 5 மெம்பர் மட்டுமே சேர்ந்து உங்கள் கட்சியுடைய தலைவரை ஈஸியாக தேர்வு செஞ்சிட முடியும். ஆனால் பாஜகவால் அப்படி முடியாதுங்க. ஏன்னா இங்கே 12 கோடி 13 கோடி மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்காங்க. அவங்க எல்லோருமே சேர்ந்து தான் எங்களுடைய தலைவரை தேர்வு செய்ய முடியும். அதனால் கொஞ்சம் லேட் ஆகிறது இயல்பு தான். ஆனால் உங்கள் பார்ட்டிக்கு அப்படிலாம் லேட் ஆகாதுங்க. ஏன்னா அடுத்த 25 ஆண்டுகளுக்கான தலைவரை தான் தேர்வு செஞ்சிட்டீங்க, நீங்கள் தான் தலைவராக இருப்பீர்கள் அப்படின்னு வேடிக்கையாகவே பதிலடி கொடுத்திருக்காரு Amitshah. தக் லைஃப் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இதுதாங்க அடி இடி. இப்படியான வாதங்களால் முன்பெல்லாம் மக்களவையும் சரி இங்கே சட்டமன்றமும் சரி கூடுதல் சுவாரஸ்யத்தையும் கூட்டினது. அதற்குள்ளார நுட்பமான அரசியலும் வெளிப்பட்டது. ஆனால் இப்போ அது கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி இருந்தது. இந்த இடத்துல இந்த விவாதம் மறுபடியும் அதை உயிர்ப்போடு கொண்டு வந்திருக்கு. ஸோ இந்த அடி இடியின் மூலமாக இவை எல்லாவற்றையும் நம்ம பதிவு செய்கிறோம். நீங்களும் உங்களுடைய பதிலடிகளை இதில் பதிவு பண்ணலாங்க அவங்களுடைய கருத்துக்களுக்கு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.